டவுன் & சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் டெல்டா சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தை கொடிசியாவிற்கு அருகில் அறிமுகப்படுத்துகிறது. கோவை கொடிசியா அருகே டவுன் & சிட்டி டெவலப்பர்ஸின் டெல்டா சிட்டி எனும் புது அடுக்குமாடி குடியிருப்பு திட்டம் துவக்கம். கோயம்புத்தூரின் பிரபல ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட் நிறுவனமான டவுன் & சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவனம் கொடிசியா தண்ணீர் பந்தல் சாலைக்கு அருகில் டெல்டா சிட்டி எனும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்தை இன்று துவக்கம் செய்தது. இந்த திட்டத்தை டிஎன்சிடி நிறுவனத்தின் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார், மூத்த துணைத் தலைவர் சுரேஷ்குமார், துணை பொது மேலாளர் ப்ராஜெக்ட் ரத்னமூர்த்தி, மார்க்கெட்டிங் துறை தலைவர் ஜோஷ்வா ஆகியோர் வியாழக்கிழமை தொடங்கி வைத்தனர்.
இன்னைக்கு வந்து நம்ம டெல்டா சிட்டிங்கிற ப்ராஜெக்ட் வந்து அவினாசி ரோட்டில் இருக்குது. இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம். ஃபிஃப்த் டு எயித்துங்க. எல்லாரும் வரணும். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டி யூனிட்ஸ் பண்ணுறோம். One B H K, two B H K, three B H K பண்ணுறோம். One B H K starting from thirty point nine nine lakhs. இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவினாசி ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது. டைடல் பார்க்குக்கு ரொம்ப ரொம்ப பக்கம்.